ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும், கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு கேரட்டையும் பீன்ஸையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை தண்ணியை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து விட்டு அதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கேரட்டு பீன்ஸையும் போட்டு நல்லா அதில் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். ஓகேங்களா? தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு நமக்கு தேங்காய் பூ நல்லா அந்த காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போடணும். அதுக்கு தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த காய் நல்லா வெந்துகிட்ருக்கு. நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். வேகட்டும் காய். காய் வெந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து லைட்டாக பார்த்தோன்னாக்கும் தெரியும் வெந்தது.
நெருங்கி வந்துட்டாங்களாம்.
வெந்ததுக்கப்புறமா நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் எடுத்து அதில் போட்டு நல்லா கிளறிடுவோம். நமக்கு வந்து சுவையான பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.